அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமானது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய குழு சார்பாக 18ஆம் தேதி தந்தேரஸ் அன்னைக்கும் 20ஆம் தேதி தீபாவளி அன்னைக்கும் ஒரு தனாகர்ஷண பூஜை வந்து செய்யலான்ட்டு போயிட்டுருக்குதுங்க. பூஜைக்கான வேலைகள். இப்போது அந்த பூஜையில் நாங்கள் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பெயர் தான் இத்தனை வருஷமாக வந்து கொடுத்துட்ருந்தோம். அது கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகள், இந்த வருஷத்தோடு சேர்த்துனா 10வது வருஷம் அப்படின்னே சொல்லலாம். இந்த முறை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய பெயரையும் வந்து தீபாவளி வரைக்கும் நான் போடுற வீடியோஸில் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கூட வந்து ஒரு கனெக்டிவிட்டிக்காக ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் சேர்த்து எழுதுங்கன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிறைய சகோதர சகோதரிகள் வந்து உங்களுடைய பெயர்களை வந்து கொடுத்துருந்தீங்க. நீங்கள் எல்லா வீடியோஸ்லேயும் உங்கள் பேர் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஏன் அந்த மாதிரி இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வீடியோ பார்ப்பீங்க, ஒரு சிலர் வந்து பார்க்க மாட்டீங்க. அப்போ அடடா இந்த ஒரு வீடியோவில் தான் கொடுக்கணும் போலையாட்டதே, அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தீபாவளி வரைக்கும் நான் போடுற எல்லா வீடியோஸ்லேயுமே விடுபட்ட நேம்களெல்லாம் வந்துட்டு நான் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ வந்து கொடுத்தவங்களே எல்லா வீடியோக்கும் நேம் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து அவசியம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரிலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கொடுக்காதவங்க போடுற புது வீடியோஸ்லலாம் உங்கள் நேம் வந்து சேர்த்துக்கோங்க. இது ஒன்றும் புதுசாக நம்ம சேனலில் பண்ணுறதில்ல. மேபி இந்த யாகத்துக்கு பேர் எடுக்கிறது இது ஃபஸ்ட் டைமு. ஆனால் நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா இந்த கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒன்று செஞ்சுட்டு வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு, சாய்பாபாக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் டீமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ நம்ம சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு அது தெரியும். ஏன்னா இது போல் கூட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேன். நடுவில் வந்து சில பர்சனல் ரீசன்னால் அதில் கலந்துக்க முடியல. அதனால் நான் பேரும் யாருக்கிட்டையும் வாங்காமல் விட்டுருந்தேன். சரி, இந்த முறை நமக்கு இந்த பூஜை இருக்குதுல்ல, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு சகோதரி நேற்று கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இவ்வளோ பண்ணியிருக்கீங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது வந்து புது விஷயம் கிடையாது. நம்ம சேனல் இப்போ கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. ஆரம்பத்திலே இது பண்ணிகிட்டு இருந்தது தான். நடுவில் வந்து விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. அதனால் இது வந்து நம்ம சேனலுக்கு புதுசெல்லாம் இல்லை, எப்போவுமே ஃபாலோ பண்ணது தான். நடுவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்க வேணாம். இது நான் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கிற ஒரு சாதாரண விஷயந்தான். இதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே அந்த பதிவில் சொன்ன மாதிரி புண்ணியம் மட்டும்தான். கர்ம வினைகள் குறைவதற்காகவும் புண்ணியம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூட நீ இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் 16ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது.
இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக குரு பகவானுக்கு உரிய 3ங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா புரட்டாசி 30. இதில் வர 3ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இப்படி குருவுக்குரிய வியாழக்கிழமை நாளில் இந்த 3ங்கிற எண் வருது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ ராகு காலம் அப்படிங்கிறது வியாழக்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் நமக்கு காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த 1:30 to 3ங்கிறத மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இரவுக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு 3 1 ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் காசுங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் 3 1 ரூபாய் எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா குருவுக்குரிய எண் 3 அப்படிங்கிறதுனால தான். இந்த 3 1 ரூபா காசையும் எடுத்து சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்தது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு உரியது, நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்கும். இப்போ இந்த பேப்பர், காசு, பேனா இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்படி வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு முதல்ல வந்துட்டு நீங்கள் ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. பரிகாரத்தை அவசர அவசரமாக செய்யாமல் இதை வந்து நம்ம செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நம்பிட்டு அதன் பிறகு செய்யுங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பல். வியாழக்கிழமை நாளில் இந்த சிம்பலை பயன்படுத்தி நம்ம சேனலில் ரெகுலராகவே வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரோம். இப்போ இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. கூடவே உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள குருமேட்டு பகுதியிலையும் வரைஞ்சிக்கோங்க. நான் வீடியோவில் சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்கள் எப்போதுமே வியாழக்கிழமை நாள்னா இந்த குருவிரலுக்கு கீழே நீங்கள் இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிக்கிறத ஒரு ரெகுலர் ஹேபிட்டாகவே கொண்டு வந்துக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கையிலையும் வரைஞ்சாச்சு, இந்த பேப்பர்லேயும் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இந்த 3 1 ரூபாயை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை 3 முறை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I attract more wealth and abundance. I attract more wealth and abundance. I attract more wealth and abundance. இதை வந்து சொல்லுங்கள். தமிழில் சொல்லணும் அப்படின்னா, நான் அதிக அளவில் பெரும் செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கிறேன். நான் அதிக அளவில் பெரும் செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கிறேன். நான் அதிக அளவில் பெரும் செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இது ஒரு 3 முறை சொல்லி முடித்த பிறகு குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிறதே ஒரு 3 முறை வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த 3 1 ரூபாயும் நம்ம இந்த பேப்பரில் குரு பகவானுக்குரிய சிம்பிள் வரைஞ்சி வச்ச பாருங்கள், அதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பர் வந்து நீங்கள் மடித்து வச்சுருங்க. மடித்து வச்சுட்டு இப்போ இந்த பேப்பர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வைக்கக்கூடிய டப்பா இருக்கும் இல்லையா, அந்த டப்பாக்குள்ளார மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆழமாக தோண்டிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த பேப்பரை வச்சு மேலே மஞ்சத்தூள் வச்சு கவர் பண்ணிடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து நம்ம இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே அந்த சிம்பிள் வரைஞ்சி பாருங்கள், அங்கேயே லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரியது, அவருக்குரியதை நம்ம இந்த நாளில் கையில் வந்து தடவிக்கிறதே வந்து நல்லது. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் தடவிக்கோங்க. அந்த பேப்பரையும் 1 ரூபாயும் மஞ்சத்தூளுக்குள்ளே வந்து மறைச்சி வச்சுருங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அப்போ அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இந்த 1 ரூபாயை எடுத்து ஏதாவது கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ இல்லை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கணும்னா இந்த 3 ரூபாயோட இன்னொரு 10 ரூபா சேர்த்து ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட்டாக நீங்கள் வியாழக்கிழமை நாளில், அதாவது அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் வாங்கி வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த பேப்பரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த ஒரு வாரத்திலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகி இருக்கிறத நீங்களே வந்து நல்லா உணர முடியும். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து பண வரவு அப்படிங்கிறது வந்துட்டுருக்கும். இதுக்கு முன்னாடி தடைப்பட்ட பணம் கூட நம்மளை தேடி வருவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். குருவுக்குரிய எண்ணானது அந்த தேதியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் அவசியம் வந்து இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.